உலகையே குலுக்கிக் கொண்டிருக்கின்ற கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதற்காக இந்திய நாட்டினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்த முயற்சி இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கின்றது. அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நான் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இந்த கொரோனா வைரஸ் பரவல் ஒருவரிடமிருந்து மற்றொருடத்துக்கு எளிதாக பரவக்கூடிய ஒரு தொற்று நோய். இந்த தொற்று நோயால் பாதிக்கப்பட்டவர் பல பேர் இறந்திருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான பேரை நாம் குணமடைந்து வீடு திரும்பியிருக்கின்றார்கள். இதற்கு இதுவரை இந்த தொற்று நோய்க்கு சரியான மருந்து கண்டுபிடிக்காத இருந்த சூழ்நிலையில் இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விடாமுயற்சியின் காரணமாக இன்றைக்கு இந்திய நாட்டு மக்கள் அனைவருக்கும் கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதற்காக இன்றைக்கு தடுப்பூசியை கண்டுபிடிக்கப்பட்டு இன்றைய தினம் அதை நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கின்றார்கள். முதற்கட்டமாக இந்தியாவில் அனைத்து மாநிலங்களும் பணிபுரிகின்ற மருத்துவ முன்கள பணியாளர்களுக்கு இந்த தடுப்பூசியை அவர்களுக்கு போடப்பட்டு அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக முதற்கட்ட நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் அனைவருக்கும் முதற்கட்டமாக இந்த தடுப்பூசி போடப்படும். பாரத பிரதமர்கள் இன்றைய தினம் டெல்லியிலே துவக்கி வைத்திருக்கின்றார்கள். அவரை தொடர்ந்து தமிழகத்தில் இன்றைய தினம் மதுரையில் இந்த தடுப்பூசி இன்றைக்கு துவக்கப்படுகின்றது. இன்றைக்கு இந்த தடுப்பூசி முதல் நாள் போடப்பட்டு பிறகு 28 நாள் கழித்து இரண்டாவது தடவையும், மூன்றாவது 14 நாள் கழித்து 42வது நாள் மூன்றாவது ரெண்டு ஊசி ஒன்று முதல் வந்து போடப்பட்டு இன்றைய தினம் போடப்பட்டால் 22 நாள் 28 நாள் கழித்து மீண்டும் போடப்பட்டு விடும். பிறகு 42 நாட்கள் அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அந்த 42 நாட்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு இந்த நோய் தாக்குதலிருந்து அவர்கள் பாதுகாப்பாக இருக்கும். அதற்காக இந்த தடுப்பூசியை இன்றைக்கு நாட்டுக்கு பாரத பிரதமருடைய விடா முயற்சியால் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைய தினம் நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை 166 இடங்களிலே இன்றைக்கு முகாம்களிலே இந்த தடுப்பூசி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே 260 இடம் தானே? 260 இடங்களில் நாம் சோதனை செய்யப்பட்டோம். 226 இடங்களில் 226 இடங்களில் நாம் முதற்கட்டமாக சோதனை செய்யப்பட்டது. ராஜீவ்காந்தி மருத்துவமனை, SRM மருத்துவமனை எல்லாம் சோதனை செய்யப்பட்டது.
அதாவது ஒத்திகை சோதனை தான். 226 இடத்துல ஒத்திகை நடத்தப்பட்டது. இப்பொழுது அதை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். ஆக இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக நாம் பார்க்கின்றோம். ஏன்னா அது உயிர் பிரச்சனை. ஆக இதற்கு மருந்து கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா என்ற கேள்வி எழுந்த சூழ்நிலையில் இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு விடாமுயற்சியாக இந்தியாவில் வாழ்கின்ற மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும், அவர்களுக்கு இந்த தொற்றிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த கோவிஷீல்டு, கோவேக்சின் இன்றைக்கு அந்த தடுப்பூசியை கண்டுபிடித்து நம்ம நாட்டு மக்களுக்கு வழங்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், சென்னையில
முதற்கட்டமாக நமக்கு கோவிஷீல்டு 5,36,500 வந்திருக்குது. கோவேக்சின் 20,000 வந்திருக்குது. மொத்தம் 5,56,500 வந்திருக்குது. ஆகவே இது முன்கள பணியாளர்கள், இன்றைக்கு அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை, முன்கள பணியாளர்களுக்காக வழங்கப்படுவது. எந்த இடத்துல மருத்துவர் இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடாது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல தனியார் மருத்துவமனையிலும் இந்த கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அங்கேயும் பாதிக்கப்பட்டவர்கள் போய் சிகிச்சை பெற்றிருக்கிறாங்க.
சார், நீங்க தடுப்பூசி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமா எடுத்தானே ஆகணும்.
எப்பொழுது சார்?
எல்லாரும் நீங்களும் எடுக்கணும், நானும் எடுக்கணும், குடும்பத்தில் இருக்கிறவங்க எடுக்கணும், என் குடும்பத்திலிருந்து எடுக்கணும். அதான் சொல்ல, இந்திய நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் காப்பாற்றுவதற்காக இந்த தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக இன்றைக்கு அந்த தடுப்பூசி வர வர முன்னுரிமை கொடுக்கின்றார்கள். என்றால் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறவர்களுக்கு எளிதாக தொற்று ஏற்பட்டுவிடும். அதனால அரசு மருத்துவர்கள், அதே போல செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள், தனியார் இருக்கிற பணிபுரிகின்ற மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ இப்படிப்பட்டவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது.
அண்ணே ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி போயிட்டு வந்திருக்கீங்க. ஆனா அந்த ஜல்லிக்கட்டுக்காக போராடப்பட்ட அந்த அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் வந்து நீங்க வாபஸ் பண்ண சொல்லியிருந்தீங்க.
தம்பி, இது ஒரு நல்ல நாள் தம்பி, எவ்வளவு பெரிய நாள், நீ அதை இதையும் கேள்வி கேட்டு டைவர்ட் பண்ணாத. இது இந்த நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்குது, உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த நோய் தடுப்பதற்காக தடுப்பூசி கண்டுபிடிக்க முடியுமா என்ற கேள்வி எழுப்புகின்ற இந்த சூழ்நிலையில இந்தியாவிலும் கண்டுபிடிக்கப்படும் என்ற சூழ்நிலை அதை கண்டுபிடித்து இன்றைக்கு வழங்கப்படுகின்றது. இவர் நல்ல நாள். ஏன்னா இன்னைக்கு இது உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. எனக்கு நம்ம குடும்பத்தில் ஒரு பாதிக்கப்பட்டால் எப்படி நாம் மனநிலை இருக்கும், அதே போல நம்ம இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை மக்களும் குடும்பத்தில் இருக்கின்றவர்களாக கருதிதான் இந்த தடுப்பூசியை இன்றைக்கு கண்டுபிடித்து முதற்கட்டமாக இந்த மருத்துவத்துறையிலே பணிபுரிகின்ற முன்கள பணியாளர்களுக்கு இந்த தடுப்பூசி போடப்படுகிறது.
எடுக்கிறாங்க, எல்லா டெஸ்டும் எடுக்கிறாங்க. இப்ப இம்யூனிட்டி ஒருத்தருக்கு இருக்கா இல்லையாங்கிறது என்ன மெஷர்மெண்ட் இருக்கு சார்? இப்ப தடுப்பூசி போடணும், இம்யூனிட்டி மஸ்ட்னு சொல்றோம். அதுக்கு என்ன?
அதாம்மா, இதுல வந்து தடுப்பூசி 40, அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு நாள் முதல் நாள் போடுறாங்க, பிறகு 28 நாள் கழிச்சு போடுறாங்க, அப்புறம் 48 நாட்கள் நம்ம பத்திரமா இருக்கணும். இதனுடைய 42 நாள் பத்திரமா இருக்கு. அதுக்கு பிறகு அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நம் உடல்ல ஏற்படும். ஆகவே அது ஆராய்ச்சியிலிருந்து கண்டுபிடிச்சது தான். ஆனா ஆராய்ச்சியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டு அந்த அதுக்கு வந்து ஒரு கைட்லைனே கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கைட்லைன் புக்கை கொடுத்துருக்குறாங்க. ஆகவே இந்த கைட்லைன் புக்லேயும் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க, என்னென்ன விவரமும் முழுசா கொடுத்துருக்குறாங்க. இதுல எல்லாமே இருக்குது. நீங்க கேட்குற கேள்வி எல்லாமே இருக்குது. நான் டாக்டர் இல்ல, ஆகவே எனக்கு கிடைத்த தகவல் இருந்து நம்முடைய மருத்துவர்களை கலந்து ஆலோசி எனக்கு கொடுக்கப்பட்ட தகவல் அடிப்படையில் தான் நாங்கள் கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த உங்களுக்கெல்லாம் விடை கிடைப்பதற்கு இதுல வந்து தெளிவா இருக்குது. நீங்க தாராளமா படிச்சு பார்த்துக்கலாம்.
சார், சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்கள்ல மட்டும், சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்கள்ல மட்டும் கோவேக்சின் வந்து இப்போதைக்கு பயன்பாட்டுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மூன்று கட்ட பரிசோதனை முடிச்சதுக்கு அப்புறம் பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல இது கொண்டு வரது.
அதாவது மத்திய அரசு அங்கீகரிக்கப்பட்டது, பாரத பிரதமர் துவக்கி வச்சு விட்டார். அதை ஒட்டி நாமும் தமிழகத்திலே துவக்கி வச்சிருக்கிறோம். ஆகவே இன்னைக்கு காணொலி காட்சி மூலமாக நீங்க எல்லாமே பார்த்தீங்க, பத்திரிகை ஊடகங்கள் எல்லாமே பார்த்தீங்க. ஆகவே இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக நாம் வந்து அரசாங்கம், மத்திய அரசாங்கம் நீண்ட நாட்களாக ஆராய்ச்சி செய்து பல்வேறு சோதனைகளை செய்து அதையெல்லாம் சரி என்று கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் இதையே நாம் கொடுத்திருக்காங்க. DCGI, மத்தியில் இருக்க ட்ரக்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் முழு ஆய்வு பண்ணப்பட்டு முழு ஆராய்ச்சிகள் பண்ணப்பட்டு பல கட்ட சோதனைகளை எல்லாம் நடைபெற்று முடிந்த பிறகுதான் இந்த தடுப்பூசியை வெளியிடப்பட்டிருக்கிறாங்க.
இதுல வந்து மக்களுக்கு வந்து இன்னும் எவ்வளவுதான் சொன்னாலும் அரசு சொன்னாலும் மக்களுக்கு வந்து இந்த தடுப்பூசி போட்டா ஏதோ பாதிப்பு வருன்ற பயம் இருக்கு. அந்த பயத்தை போக்குறதுக்கு
அதாவது முதல் கட்டமா அப்படிதான் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா முதல் முதல் யார் போட்டா, இன்னைக்கு அரசு மருத்துவர் சங்கத்தை சேர்ந்த தலைவர் செந்தில் அவர்கள் போட்டுக்கொண்டார். பிறகு அகில இந்திய அளவில் இருக்கின்ற மருத்துவ சங்கத்தை சேர்ந்த அவர் இந்த தலைவர் போட்டுக்கிட்டார். பிறகு மருத்துவர்லாம் போட்டாங்க, செவிலியர்லாம் போட்டாங்க, 108 ஆம்புலன்ஸ் எல்லாம் போட்டாங்கன்னா மருத்துவர்களே வந்து போடுறாங்கன்னா அவர்கள் வந்து இது சரியா இந்த ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த மருந்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த ஊசி சரியாக போடப்பட்டால் நம் உடலில் எதிர்ப்பு சக்தி ஏற்படும் என்ற கருதி தானே செய்யறாங்க. நம்ம சாதாரண மக்கள், நம்ம நோய் வந்தா இந்த மருத்துவர்கிட்ட தான் நம்ம போறோம், வேற யார்ட்டையும் போறதில்லை. உங்களுக்கு நோய் வந்தாலும் சரி, எங்களுக்கு நோய் வந்தாலும் இந்த மருத்துவர் தான் நம்மளை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. அப்படி காப்பாற்றப்படுகின்றவர்களே முன்னிருந்து வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் முதல் முதலாக நம்முடைய அரசு மருத்துவர், அரசு மருத்துவருக்கெல்லாம் சங்க தலைவராக இருக்கின்ற அவரே முன்னிருந்து போட்டிருக்காங்கன்னா இதுல தவறு நடப்பதற்கில்ல. முதல் கொஞ்சம் அச்சமா தான் இருக்கும், போக போக அது சரியாயிரும்.
இந்த கொரோனா முன்கள பணியில் ஈடுபட்டிருக்கிற எம்ஆர்பி செவிலியர்கள் ஒரு 12,000 பேர் தமிழகத்தில் நிரந்தரப்படுத்தப்படாமல் இருக்கிறார்கள்.
எப்போது நிரந்தரப்படுத்தப்படும்?
அதாவது படிப்படியாக அவர்களை நிரந்தரம் செய்வதற்கு அரசு பரிசீலிக்கும். சரி, அனைவருக்கும் இன்னைக்கு இது வந்து ஒரு நல்ல நாள். இதையெல்லாம் வந்து நீங்க பத்திரிகைகளிலும் ஊடக நண்பர்களும் இதை வெளிப்படுத்த வேணும், மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேணும். அந்த நான் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம், இன்றைக்கு மக்கள் தங்களை காற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அரசு அறிவித்த வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றணும். அனைவரும் வெளியிலே சென்றால் முகக்கவசம் அணிய வேண்டும். வெளியிலே சென்று வீடு திரும்பியவுடன் கைகளை சுத்தமாக சோப்பு போட்டு கழுவ வேண்டும். வெளியிலே பொருட்களை வாங்கிட்டு போது சமூக இடைவெளி விட்டு பொருட்களை வாங்க வேண்டும். இது தவறாமல் ஒவ்வொருவரும் கடைபிடித்தால் இந்த கொரோனா வைரஸ் பரவல் தமிழகத்திலே நாம் நிலையாக தவிர்க்கலாம். அதை அப்புறப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இதை ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்தால் தான் இந்த நோய் பரவல் தடுக்க முடியும். இல்லாவிட்டால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் இருக்கிற லண்டன்ல மறுபடியும் வந்துட்டு, ஆக அங்கெல்லாம் பெட்டே கிடையாது. அங்க வந்து நோய் உற்றவர்களுக்கு சிகிச்சை அளிக்கிறது கூட பெட் இல்லை. ஏன்னா மீண்டும் நோய் வந்துட்டா மிக கஷ்டம். ஆக இன்னைக்கு கடினப்பட்டு நாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தின் காரணமாக இன்றைக்கு தமிழகத்தில் கொரோனா வைரஸ் பரவல் படிப்படியாக குறைந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 650 கீழே வந்துட்டுது, இறப்பும் குறைஞ்சிட்டுது. ஆனா பொதுமக்கள் விழிப்போடு இருக்க வேணும். ஆக குறைஞ்சிட்டு இருக்குது, அதனால இந்த மேல நமக்கு நோய் தொற்று ஏற்படாதுன்னு யாரும் நினைக்க கூடாது. இது ஒரு தொற்று நோய், கண்ணுக்கு தெரியாத வைரஸ், ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு எளிதாக பரவக்கூடியது. இதையெல்லாம் மருத்துவ நம்ம நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். அவை மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்ற கருத்தை மாண்பு அம்மாவுடைய அரசு இன்றைக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த விழிப்புணர்வு மூலமாக அவர்கள் கடைபிடித்தால் நிச்சயமாக கொரோனா வைரஸ் பரவல் இன்றைக்கு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். அதை அனைவரும் மக்கள், பொதுமக்கள், தமிழகத்தில் இருக்கின்ற பொதுமக்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.